வணக்கம். பீகார் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு பிறகு வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்ட பெயர்களுடைய பட்டியலையும் நீக்கத்திற்கான காரணத்தையும் சேர்த்து தேர்தல் ஆணையத்தினுடைய இணையதளத்தில் வெளியிடுமாறு உச்சநீதிமன்றம் கேட்டுக் கொண்டிருக்கிறது. அனைத்து தரப்பினருடைய நீண்ட விசாரணைக்கு பிறகு நீதிபதிகள் சூரியகாந்த் மற்றும் ஜெய்மாலியா பாக்சி ஆகியோர் அடங்கிய உச்சநீதிமன்ற அமர்வு இந்த தீர்ப்பை அளித்திருக்கிறது. 2025ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள ஆனால் வரைவு பட்டியலில் சேர்க்கப்படாத சுமார் 65 லட்சம் வாக்காளர்களுடைய பட்டியலை ஒவ்வொரு மாவட்ட தேர்தல் அதிகார இணையதளத்திலும் வெளியிடுமாறு நீதிமன்றம் தன்னுடைய உத்தரவில் அறிவித்திருக்கிறது. இந்த தகவல் வாக்குச்சாவடி வாரியாக இருக்கும். ஆனால் வாக்காளர்களுடைய எபிக் எண்ணை குறிப்பிடுவதன் மூலம் அதை அணுக வேண்டும் என்றும் கூறியிருக்கிறது. வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் வரைவு பட்டியலில் இந்த நபர்கள் சேர்க்கப்படாததற்கான காரணத்தை பட்டியலில் வெளியிட வேண்டும் என்றும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பீகாரில் அதிகபட்ச புழக்கத்தில் உள்ள செய்தித்தாள்கள் மூலம் பட்டியல் காட்சிப்படுத்தப்படுவதை பரவலாக விளம்பரப்படுத்தவும் தேர்தல் ஆணையத்திடம் கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. கூடுதலாக இந்த பட்டியலை தூர்தர்ஷன் மற்றும் வானொலி சேனல்களுக்கு ஒளிபரப்ப வேண்டும் என்றும் மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் சமூக ஊடக தளம் வைத்திருந்தால் அந்த தளத்திலும் பொது அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்றும் காட்சிப்படுத்த வேண்டும் என்றும் நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட நபர்கள் ஆதார் அட்டையின் நகலுடன் தங்கள் கோரிக்கைகளை சமர்ப்பிக்கலாம் என்பதை பொது அறிவிப்பில் வெளிப்படையாக குறிப்பிடப்பட வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. கூடுதலாக ஒவ்வொரு வாக்குச்சாவடி நிலை அதிகாரியும் வாக்குச்சாவடி வாரியான வாக்காளர் பட்டியல்களை பொதுமக்கள் அணுகும் வகையில் விலக்குகளுக்கான காரணங்களுடன் பஞ்சாயத்து அலுவலகங்களில் அறிவிப்பு பலகையில் காட்சிப்படுத்த வேண்டும் என்றும் நீதிமன்றம் கூறியிருக்கிறது. ஏன் 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள், எதற்காக அவர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள், அந்த காரணத்தை கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் வெளியிட வேண்டும் என்றும் அதில் ஏதாவது குளறுபடிகளோ பிரச்சனைகளோ இருந்தால் ஆதார் அட்டையை வைத்து தங்கள் கோரிக்கைகளை சமர்ப்பிக்கலாம் என்றும் இதன் மூலமாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஏற்கனவே ராகுல் காந்தி தலைமையிலான எதிர்க்கட்சிகள் அனைவரும் ஒன்றிணைந்து பல வாக்காளர்களுடைய வாக்குகள் திருடப்படுகின்றன என்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை தற்போது எழுந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவு தற்போது பாஜகவிற்கும் தேர்தல் கமிஷனுக்கும் மிகப்பெரிய அடியாக பார்க்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இதற்கு முன்னால் வெளியிடப்பட்டிருந்த பட்டியலை உடனடியாக நீக்கியிருந்தது தேர்தல் கமிஷன். எதற்காக ஏன் நீக்கிறீர்கள் என்ற கேள்விக்கு இதுவரை பதிலே இல்லை. தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலில் சேர்க்க 11 ஆவணங்களை பட்டியலிட்டுள்ளது. அவற்றில் பிறப்புச் சான்றிதழ் அடங்கும். ஆனால் பட்டியலில் ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை அல்லது ரேஷன் கார்டு இல்லை. இருப்பினும் பல்வேறு இடங்களில் தேர்தல் அதிகாரிகள் இந்த ஆவணங்கள் எவ்வாறு சேகரித்தார்கள் என்பதை தெரிவித்துள்ளது. விசாரணையின் ஆரம்ப நாட்களில் உச்சநீதிமன்றம் இவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பரிந்துரைத்தாலும் தேர்தல் ஆணையம் பிரமாண பத்திர பதில்களில் தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தது.
பீகாரின் தேர்தல் கமிஷன் SIR நடைமுறைக்கு எதிரான சவாலை விசாரித்த உச்சநீதிமன்றம் ஆகஸ்ட் 13 அன்று மனுதாரர்களிடம் தேர்தல் கமிஷனுக்கு அது பொருத்தமானதாக கருதும் விதத்தில் அத்தகைய நடைமுறையை நடத்துவதை எஞ்சிய அதிகாரம் இல்லையா என்றும் கேட்டுக் கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக மக்களிடம் வெளிப்படையாக இருங்கள் என்று உச்சநீதிமன்றம் இதன் மூலம் தெளிவுபடுத்துகிறது. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.